குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு போராட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. யூடியூப்பை திறந்தாலே எது என்ன போகுது எப்படி போகுதுன்னே தெரில. வாழ்க்கையில் நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? வாழ்க்கையில் எதனால் இப்படி நடக்குது? எல்லாத்துக்கும் இந்த விதி வேலை செய்கிறதில்ல, ஏன் சில பேர்த்துக்கு இந்த விதி வலுவாக வேலை செய்யுது? அப்போது நம்ம ஜாதக ரீதியாக நம்மளுக்கு ஏதாவது குடுப்பனை இருக்குமா, கிடைக்குமா கிடைக்காதா? எந்த லக்னம் வேணாலும் இருக்கட்டும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் மேச லக்னம்னு வச்சுக்குவோம். அந்த வீட்டோட அதிபதி எந்த விதத்துலையும் கெட்டு போகாமல் இருக்கணும். நீசம், அஸ்தங்கம், வக்ரம், திதிசூனியம், இந்த மாதிரி எந்த ஒரு விதத்துலையும் கெட்டு போகாமல் இருந்துட்டால் லைஃப் சூப்பராக இருக்குது. அதாவது பிறப்புலேயே அது நல்லா இருக்குன்னு அர்த்தம். அவங்களெல்லாம் பாருங்களேன், ஏதாவது இல்லைன்னு சொல்லுவாங்களான்னு கேட்டு பாருங்கள், கிடையவே கிடையாது. எல்லாமே அவங்களுக்கு தேடி குடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே தேடி வந்துடும். வாழ்க்கையில் கஷ்டங்கிறது இருக்கும், பெருசாக இருக்குது. கஷ்டங்கிறது எல்லாத்துக்கும் இருக்குன்னு தானே செய்யும். பெருசாக போராடி அடைய வேண்டிய கஷ்டம் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்காது. அதே சமயத்தில் அந்த லக்கணம் விழுந்த வீட்டதிபதி போய் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலும், ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படி இப்படிங்கிறாங்க, அதுலேயும் சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைக்குள் இருந்துட்டால் ஓகே, வாழ்க்கையில் பெருசாக அவங்களுக்கு கஷ்டம் அந்த இடத்துல இருந்துட்டாலும், ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் அதின் வந்து சில சூட்சம விதிமுறைகள் இருக்குது. அதன்படி அந்த கிரகம் சூட்சம வலுப்பெற்று விட்டால் அது நல்லா இருக்குது. நான் பார்த்த வரைக்குமே ஜாதகத்தில் இந்த லக்கண லக்கணம் விழுந்த வீட்டதிபதி ஏதோ ஒரு விதத்தில் கெட்டு போயிட்டா அந்த ஜாதகர் போராடிட்டு தான் இருக்கிறார் அப்படின்னு விதி இருக்குது. இது எதையுமே செய்ய செயல்படுத்த முடியாதா? ஜாதகத்தில் இருக்கிறது அப்படி தான் நடந்தாகுமா, வேறு வழியே இல்லையா அப்படின்னா, உங்கள் லக்கணம் விழுந்த வீட்டதிபதி போய் நின்ற வீட்டதிபதி பாரு இருக்கிறாரு பாருங்க. உதாரணமாக மேச லக்கணம்னு வச்சுக்குவோம். அந்த வீட்டதிபதி செவ்வாய், லக்கணம் மேசம், அந்த வீட்டதிபதி போய் செவ்வாய். அவர் எங்கே இருக்கிறாரு? அவர் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறார். மோசமான எதுன்னு சொல்கிறதா எட்டுன்னே சொல்லலாம். அது விருச்சக வீடு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாம் இடம் போயிடுச்சு. எட்டாம் இடத்துல போய் பாதகாய அனுச நஷ்டத்தில் இருக்கிறார். மேச லக்கணம், லக்கணத்தை லக்கணாதிபதி அந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் போய் விருச்சகத்தில் அனுச நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. இப்போ இந்த ஜாதகர் வாழ்க்கையில் முன்னேறுவாரா முன்னேற மாட்டாரான்னா, தோள் கொடுக்கும் கிரகமாய் இந்த வீட்டு அதிபதி இருப்பார். அப்புறம் இந்த வீட்டு அதிபதி யார்? செவ்வாய் தான்.
இதே வீட்டை அந்த லக்கண லக்கணத்து வீட்டதிபதி செவ்வாய் தான், இந்த வீட்டதிபதி செவ்வாய். இந்த வீட்டோட காரகத்தை அவர் நின்ற நட்சத்திர சாரத்தோடு இயக்கிறப்ப மிகப்பெரிய வெற்றி அடையுது. அதாவது உங்களை தோள் கொடுத்து தாங்கி நிற்கும் கிரகமாய் வேலை செய்யுது. இங்கே வந்து என்ன பண்ணுது? செவ்வாய், செவ்வாயோட வீடு தான் அது, சனி பகவான் நட்சத்திரம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே செவ்வாய் சனி வந்துடுது. செவ்வாய் சனி கிரக இணைவாக வந்துடுது. செவ்வாய் சனிக்கு பழனி கோமனாண்டி தரிசனம் இருக்குது, நிறையா இருக்குது. படிக்கட்டை சுத்தம் பண்ணுறது, கோயில் உழவர் பணி செய்கிறது, சிவன் கோயில் சேவை செய்கிறது, இதெல்லாம் பரிகாரமாகவே இருக்குது. இயற்கையாக இதை இயக்கினா இந்த தெய்வங்களும் கிரகங்களும் உங்களை அப்படி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு, நாம் அவ்வளோதான், இனிமேல் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதா, தோத்தே நம்ம போயிடுவோமா, நம்மளை தாங்கி தோள் கொடுக்கறக்கு யாரும் இல்லையா அப்படிங்கிற இடத்துல வரப்போ தான் இந்த விஷயங்கள் கண்டிப்பாக இந் அதுக்கப்புறம் தான் அந்த விஷயமே அவங்க கண்ணுக்கு புலப்படும். அப்படி மட்டும் இது புரிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அந்த வீட்டு அதிபதி நின்ற நட்சத்திர சாராதிபதி, அந்த வீட்டு அதிபதி நின்ற வீட்டு அதிபதி ரெண்டு மேட்ரையும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சிருச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் வேறு எதையுமே அவங்க அது அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதா லேட்டு. அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் அவங்கள தாங்கி பிடிக்க நூறு பேர் இல்லை ஆயிரம் பேர் கொண்ட சக்தி வலுவாய் அந்த கிரகங்களும் தெய்வங்களும் செயல்பட்டு மாறி வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கலாம். மீண்டும் அடுத்தடுத்து இதே போன்று ஒரு தோள் கொடுக்கும் தோழனாய் சேவல்குடி வேலவன்.